Nigazh நேயர்களுக்கு வணக்கம். விடாமுயற்சி திரைப்படத்தோட ஒரு சின்ன விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஏற்கனவே வந்து பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு ஆங்கில படத்தோட தழுவல். அதே மாதிரி இந்த படத்தையும் வெளிநாட்டில் தான் தயாரிச்சிருக்காங்க. அதாவது அஜர்பைஜன் நாட்டில் வந்து இந்த படத்தை முழுக்க முழுக்க எடுத்திருக்காங்க. சில காட்சிகள் வந்து சென்னையில் படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா மகிழ் திருமேனி, ஒளிப்பதிவாளர் நீரவ் ஷா, ரொம்ப அற்புதமான ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு நீரவ் ஷா மற்றும் ஓம் பிரகாஷ். இந்த விடாமுயற்சி திரைப்படம் எப்படி இருக்குது, படத்தோட கதை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. கதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு பன்னெண்டு வருஷமாக வாழ்ந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு சின்ன பிரிவு. அவங்க வந்து அம்மா வீட்டுக்கு போகிறாங்க விவாகரத்துக்காக. இவர் கொண்டு போய் கடைசியாக விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வராரு. இடையில வந்து பிரேக் டவுன் ஆகிடுது, இவங்க காணாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத வந்து திரைக்கதையில் கொடுத்துருக்காங்க. இந்த கதையை வந்து இன்னும் விறுவிறுப்பாகவே கொடுத்துருக்கலாமோன்னு தோணுது. அஜித் ரசிகர்களுக்கு அஜித் வந்து அப்படியே ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அப்படியே ஒரு நடந்து அப்படியே ஒரு வாக்கு வந்தாலே அது வேறு லெவலான ஒரு கிளாப் சொல்லணும். ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரியான காட்சிகள் எதுவுமே இல்லை. அவரை தனிமைப்படுத்து தனியாக காட்டுறதுக்கோ அவரோட அதாவது ஓப்பனிங் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் ஓப்பனிங் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சாதாரண ஒரு நாயகனாக, அதாவது அந்த காலத்துல வர கதையின் நாயகன் அந்த மாதிரியான ஒரு இதாக கேரக்டராக பண்ணியிருக்காரு. அவரை பொறுத்தளவில் அவர் கேரக்டரை வந்து ஒரு அற்புதமாக பண்ணியிருக்காரு. அவர் நடிப்பில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நல்ல மெச்சூரிட்டி இன்னும் அருமையாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா வந்து இந்த ஒரு ஹீரோயிசம் அப்படின்றது எங்கேயும் இல்லாமல் அவர் ஃபுல்லாக அடிக்கிறாங்க, யார் யாரோ அடிக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து ரசிகர்கள் திரை பட தேட்டரில் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போகிற அளவுக்கு நடக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இவரோட கொஞ்சம் ஃபைட் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. ஆனால் கதை முன்கூட்டியே இதுதான் இதுதான் தெரியும் அப்படின்னாலும் இன்னும் கூட கொஞ்சம் சஸ்பென்ஸ் காட்சிகள், அதேமாதிரி அஜித்துக்குண்டான ஒரு படமாக இது இல்லை அப்படின்றது ரசிகர்களோட ஒரு வருத்தம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு கூட இந்த படத்தை வந்து அஜித் அவர்கள் செய்திருக்கலாம். இடையில மகிழ் திருமேனி வேறு ஒரு குண்டை போட்டார், இந்த மாதிரி இது வந்து அவராக தேர்ந்தெடுத்த கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை அப்படின்னு. ஏன்னா படம் நல்லா வரலன்னா நான் காரணம் இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து மகிழ் திருமேனி சொல்லியிருக்காரு. ஆனால் படம் வந்து பார்த்திங்கன்னா கலர் டோன் எல்லாமே வந்து ஒரு ஆங்கில படத்துக்கு இணையான ஒரு படமாக இருக்குது. அதாவது அந்த காலத்தில் ஒரு பழைய ஒரு ஆங்கில படத்தை பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது. கலர் டோன் ஆகட்டும், அதே மாதிரி மியூசிக்கை வந்து இங்கே நம்ம சொல்லி ஆகணும். படம் வந்து அப்பப்போ கொஞ்சம் போர் அடிக்கும் போதெல்லாம் இந்த மியூசிக்கு தான் வந்து நம்மளை வந்து எழுப்பி நிற்க வச்சுது. படம் வந்து மியூசிக்கு, ஆர்ஆரு, பாடல்கள் எல்லாமே வந்து பரவாயில்லை, நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கேமரா வந்து நிச்சயமாக வந்து கேமராவுக்கு ஒரு கிளாப்ஸ் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரிக்கு அற்புதமான கேமரா பண்ணியிருக்காங்க. படம் அஜித் ரசிகர்களுக்காக எல்லா நாளும் இது ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரியான படம்.
ஒரு முறை பார்க்கலாம், அஜித்துக்காக ஒரு முறை பார்க்கலாம்.